Hi friends, welcome to Ruban Vlog. இன்றைக்கு நாங்கள் வந்து கேரளாவில் வந்து ஆலப்புழா ஆலப்புழாவில் வந்து போட் டூருக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த போட் டூர் வந்து எப்படி இருக்குது, என்ன மாதிரி எப்போ போகிற ரூட் எல்லாம் வந்து எப்படி எப்படி அழகாக இருக்குன்ற வீடியோ தான் இந்த காணொலி ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. மறக்காமல் இப்போ எனது சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் நான் போகிற வீடியோக்கள் ஃபுல்லாக உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே இந்த போட் டூர் எல்லாம் எப்படி இருக்குன்றெல்லாம் பார்க்கலாம். போட் ஹவுஸ் டூர் தொடர்ச்சியாக வாங்க வீடியோ.
நாங்கள் வந்து போட் ஒரு ஒரு இடத்துல நிப்பாட்டுவாங்க. நீங்கள் இளநீ வேணும் இளநீ வாங்கலாம், ஐஸ்கிரீம் வாங்கலாம். நான் போட்டில் போகிறோன்னா இடையில நிப்பாட்டுற டைம் எங்களுக்கு அங்கே தென்னையெல்லாம் சுற்றி நல்லா தான் இருக்குது. வா, நல்லா காற்று அடிக்குது, செம ஃபீல். யாருக்கு போட் எத்தனை போட் போகுது? ஒன்று ரெண்டு மூன்று அங்கே நாலு நிற்கிது, அங்கே அஞ்சு ஆறு. இது சின்ன சின்ன கடைகள் இருக்கு, அதில் நிப்பாட்டுவாங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கி கிரில் செஞ்சு சமைச்சு சாப்பிட்லாம். நான் மீன் கனவா வாங்கி நாங்கள் நான் க்ளீன் பண்ணி தரேன்.
இப்போ வேறுங்க வந்து இது வந்து போட் ஹவுஸ் வந்து இதில் வந்து ஒரு வெல்கன் மாதிரி இருக்குது. இதில் இருந்து அப்படியே போகிற வழி ஃபுல்லாக வியூ பார்த்து கொண்டு போய்க்கல, அது ஒரு வேறு லெவல் சொர்க்கம் என்றே சொல்லலாம். அப்படியே பாருங்க வந்து நாங்கள் போகிற வழி ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு, அங்காள் சைட்டுக்கு வயல், மற்ற சைட்டுக்கும் வயல் வீடுகள் இருக்குது. வந்து நடுவில் வந்து இந்த ஆறு லேக் வந்து எத்தனை போட் போகுதுன்னு பாருங்க. இப்போ மத்தியான சாப்பாடு டைம் ஆச்சு பாருங்க. அந்த நீங்கள் டிக் புக் பண்ணுற காசோடையே இதெல்லாம் சேரும். ஃபிஷ் ஃபிஷ் கறி வந்தது. இது வந்து மத்தியான மெனு.
பாருங்க, தென்னந்தோப்பு பச்சை பசலேன்னு செமையாக தான் இருக்குங்க. அதுக்கு நடுவில் ஒரு போட் பயணம். மண்டே ஃபுல்லாக செமையாக தான் ஒரு வேறு ஃபீல். கேரளா வந்தால் கண்டிப்பாக
குழம்பு இருக்கல்லோ, குழம்போட சாப்பிட செமையா
இதெல்லாம் இரவில் வந்து இல்லை போட் பார்க் பண்ணிடுவாங்க. அப்படியே நீங்கள் இங்கால வயல்வெளி எல்லாம் கிராமங்களை ரசிக்கிறேன்னா ரசிக்கலாம். யாருங்க சூப்பர் வயல்வெளி.
இதாண்டா வயல்வெளி.
இதான் கேரள கேரளா எப்படி இருக்கு?
தாயின் மடியில் பிறந்த
இங்கே கொக்கெல்லாம் பறக்குது. ஸோ பாருங்க, நெல் விதைச்சிருக்கு.
அடே விவசாயி மகனடாப்பா.
செமையாக இருக்குது ஃபீல். அங்கால வீடுகளை பாருங்க, தனித்தனி வீடுகள்.
செமையா இருக்கு. இப்ப இந்த வண்டி திரும்பி இல்லையே.
ம் எப்படி இருக்கு?
மலையாளின்னு சொல்றது.
இதுதான் பாருங்க வந்து இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. கேரளா சீரீஸ் வந்து பார்க்கவே அவ்வளோ அழகாக இயற்கை சூழ்ந்த ஒரு இடமென்றே சொல்லலாம். பாருங்கள், தென்னை நடுவில் தென்னை, ரெண்டு சைட்டுக்கும் வந்து ஆறு. அந்த ஆறாலாம் வந்து போட் டூர்கள் நிறைய போய்கொண்டிருக்கும். பாருங்கள், நிறைய போட் ஒன்று நிற்கிது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு நல்ல நல்ல கண்டனோட உங்களை நான் சந்திக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. எனக்கு வந்து இனி வருங்காலங்களில் நல்ல நல்ல வீடியோக்கள் போட உதவும். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.